கிராமத்து ஸ்டைல் கருவாட்டு குழம்பு, கருணக்கிழங்கு, பாவக்காய், கருவாடு போட்டு இந்த பக்குவத்தில் குழம்பு வச்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு தட்டு சோறு கூட பத்தாது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கருணக்கிழங்கு போட்டு கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்காக கருணக்கிழங்கை இதை வேக வைக்கணும். ஒரு விசில் விடுங்க, கரெக்டாக வெந்துடும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு கருணக்கிழங்குலலாம் மண் இருக்கும், அதை நல்லா கழுவிட்டு இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. அது இருக்கட்டும். ஒரு விசில் விடுங்க, கரெக்டாக வெந்து வரும். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பண்ணா கருவாடு, 3 கருவாடு எடுத்திருக்கேன். இந்த குழம்புக்கு கரெக்டாக இருக்கும். இதில் உள்ள தோலெல்லாம் நம்ம வந்து நீக்கிறணும். தோல் இருந்ததுன்னா அதில் வந்து உப்புத்தன்மை அதிகமாக இருக்கும், அது உடம்புக்கும் கெடுதல் தான். தோலை நல்லா உரிச்சிட்டு நல்லா சுத்தமாக சுடுதண்ணி வச்சு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கருவாட்டு குழம்பு வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது தோலை உரிச்சிட்டு இதை வந்து தண்ணியில் ஊற போடணும். இதை வந்து ஊற போட்டுறலாம். இது வந்து இருக்கட்டும். அடுத்ததாக இந்த குழம்பு பண்ணுறதுக்காக ஒரு மண் பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மண் பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம், அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்க வேண்டாம். இதில் வந்து வெந்தயம், கடுகு போட்டு பொரிய விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது போல் வெங்காயம் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க, பொன்னிறமாக வதங்கட்டும். தக்காளி போட்ட சீன் வந்து கட்டாயிடுச்சுங்க. இதில் வந்து 2 தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். 2 தக்காளி பழமும் 4 பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு இது போல் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவி வச்சுருக்க கருவாடை வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கருவாடை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அதில் உள்ள பச்சை வாடையெல்லாம் போகட்டும். இது போல் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே இதில் வந்து பாவக்காய் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் பாவக்காய் 2 பாவக்காய் எடுத்திருக்கேன். இந்த கருணக்கிழங்கு, பாவக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவாடு சேர்த்து புளிக்குழம்பு வச்சோம்னா மீன் குழம்பு மிஞ்சின ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. பொதுவாக கிராமத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ இது போல் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் பெரிய லெமன் சைஸில் வந்து புளியை ஊற வச்சுட்டு நல்லா சக்கையெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்தாச்சுங்க. சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், பச்சை மிளகாய் ஆல்ரெடி சேர்த்துருக்கோம். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. உப்பில் அதாவது கருவாட்டில் வந்து உப்புத்தன்மை இருக்கும், அதனால் உப்பை கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா அதுக்கப்புறம் கூட சேர்த்துக்கலாம். இது போல் நம்ம வந்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா மலை மலைன்னு நல்லா கொதிக்க விடுங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பாவக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, கருணைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கருணைக்கிழங்கை வந்து உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து பிடிக்கிழங்கு, இது வந்து சின்ன சைஸுங்கிறதுனால அப்படியே உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ இது கூட இந்த நம்ம வந்து கருணைக்கிழங்கை சேர்த்துட்டு இது போல் நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சே வேக விடுங்க. ரொம்ப ஹையில் வச்சிட்டிங்கன்னா குழம்பு வந்து வற்றி போயிடும், காய்கறிகள்லாம் வேகாமல் போயிடும். குழம்பு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். கருவாட்டு குழம்பு இப்போ வச்சு சாப்பிட்றத விட இதை நாளைக்கு வச்சு நல்லா சுண்டை வச்சுட்டு நல்லா கஞ்சி கூட நீங்கள் வந்து கஞ்சி வந்து நல்லா வெற வெறையாக இருக்கணும் கஞ்சி. அதில் கொஞ்சமாக தயிர் விட்டு வெங்காயம் சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து நல்லா தயிர் விட்டு கஞ்சிக்கு இந்த கருவாட்டு குழம்ப சுண்டை வச்சு சாப்பிடுங்க. செம்ம சூப்பராக இருக்கும். வயல்வெளியில் வேலை பார்க்குறவங்கெல்லாம் இதுதான் அவங்களுக்கு சாப்பாடு, நல்ல ஹெல்த்தியான சாப்பாடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி திக்காக ஒரு சில பேருக்கு பிடிக்கும், தண்ணியாக ஒரு சில பேருக்கு பிடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.